ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி மிட்சைஸ் எஸ்யூவில் XUV 300 தான் பார்க்க போகிறோம். ஸோ இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா W6 ப்ளஸ்ஸுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் நியூ வெஹிக்கிள் கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட அவுட்லுக் அண்ட் இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70% இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. ப்ராப்பராக கம்பெனியில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. 1,03,000 கிலோமீட்டர் இது வரைக்கும் ரன் ஆயிருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனியில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவேர்ஸ் கேமரா வந்துடும், ரிவேர்ஸ் சென்சார் இருக்குங்க. உங்களுக்கு branded seat cover, noodles mat, floor மேட்டுன்னு எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 14 lakhs வருதுங்க இந்த பிராண்டில். ஸோ இது ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு diesel வந்துடும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
18+ கொடுக்கக்கூடிய வண்டிங்க. நம்ம வியூவர்ஸுக்கு XUV 300 தேடிட்டு இருந்தீங்கன்னா வந்து வண்டியை பாருங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிட்டு வாங்க. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துருங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஏசி கண்ட்ரோல்ஸ் வந்துடும். 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க. தேவை உள்ளவங்க கால் பண்ணுங்கள். Thanks for.